வணக்கம், இது உங்கள் you star. ஒவ்வொரு புது புது வீடியோக்களும் உடலுக்கு தேவையானதையுமா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஹைட் பண்ணிக்கலாம். அதாவது 22 வயசு வரைக்கும் இளைஞர்கள் வளரலாம். குள்ளமாக இருக்கிறேன்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு கால்கள் கொஞ்சம் நீட்டாக ஆக்கலாம். அதே போல் வாக்கிங் போகும்போது கால் வலி வர்றது, ஜாக்கிங் போகும்போது குதிகாலில் வலி வர்றதெல்லாம் இல்லாமல் போகும். வாங்க பயிற்சிக்குள்ளே போவோம். இது மாதிரி ஒரு சுவரில் சாஞ்சிக்கங்க, கால்களை கவனிங்க. கால்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டதோட இல்லாமல் செவத்தை ஒட்டி முதுவை வச்சுக்கிட்டு அப்படியே கைகளை மேலே கொண்டு போங்க. மெதுவாக நான் செய்கிறேன், உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வேகமாக செய்யலாம். இது மாதிரி செய்யுங்க. இது மாதிரி ஒரு 10 15 அப்படி போடுங்க. அப்படியே வாங்க, இப்படி நின்றுக்குங்க. கெண்டை கால்லெல்லாம் வலியே வராது. எவ்வளோ தூரம் வேணாலும் ஜாக்கிங்.